இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 17/5/2024 வைகாசி 4 மே வெள்ளிக்கிழமை, நவமி, பூசம் நட்சத்திரம், சித்த யோகம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 1:30 வரை, மாலை 6:30 7:30 வரை. ராவு காலம் காலை 10:30 12 மணி வரை, மாலை 1:30 3 மணி வரை. யமகண்டம் காலை 3 மணியிலிருந்து 4:30 வரை, மாலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் ஓய்வு, ரிஷபம் குழப்பம், மிதுனம் ஆதாயம், கடகம் வெற்றி, சிம்மம் சுபம், கன்னி நட்பு, துலாம் அமைதி, விருச்சிகம் ஆலோசனை, தனுசு முயற்சி, மகரம் ஆர்வம், கும்பம் பயம், மீனம் பகை. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.